தலைநகர் டெல்லியில் எட்டு நாட்களுக்கு பிறகு காற்றின் தரக்குறியீடு நானூறு புள்ளிகளுக்கு கீழ் பதிவானது. டெல்லியில் காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து டெல்லியில் அடர்ந்த புகை மூட்டம் நிலவி பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசுவினால் டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. அதன்படி பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் ஆன்லைனில் வகுப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டது. அத்தியாவசிய வாகனங்கள் தவிர மற்ற கனரக வாகனங்கள் டெல்லியில் நுழைய தடை விதிக்கப்பட்டது என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த எட்டு நாட்களாக தொடர்ச்சியாக கடுமையான பிரிவில் இருந்த காற்றின் தரம் தற்போது சற்று குறைந்துள்ளது. அதன்படி தற்போது ஒட்டுமொத்த காற்றின் தரக்குறியீடு மிகவும் மோசமான பிரிவில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாக பதிவானது. இருப்பினும் ஒரு சில பகுதிகளில் தரக்குறியீடு நானூறுக்கு மேல் பதிவாகியுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரவின்படி ஜஹாங்கீர்புரம் மற்றும் வஜிர்பூர் ஆகியவை அதிகபட்சமாக நானூற்றி முப்பத்தி ஏழாகவும், பவானா நானூற்றி பத்தொன்பதாகவும், அசோக் விஹார் மற்றும் முன்காவில் நானூற்று பதினாறாகவும் பதிவாகியுள்ளன.